My dear friends, hi sir, hi.
Hi.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பிளேஸ்க்கு வந்து நாங்கள் வந்து போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி என்னோட தங்கச்சி அண்ட் ராஜ்குமாருக்கு வந்து இன்றைக்கி வந்து ஷூட்டிங். ஸோ அதனால வந்து ஆஃப்டர் லாங் டைம்க்கு அப்புறமா இப்போ தான் ஒரு லாங் வீக்கெண்டு. ஸோ அதனால வந்து நம்ம இவிபி செட்டுக்கு வந்து போக போகிறோம். அந்த இவிபியில் தான் வந்து நம்ம Big boss ஷோ இந்த மாதிரி நிறைய.
Hi, good evening.
Good evening, thank you.
Enjoy a safe and pleasant drive, and don't forget to wear seat belt.
Sure sure போட்டுக்கிறோம். அதனால் வந்து இன்னைக்கு இப்போ வந்து அங்கே தான் வந்து நாங்கள் போயிட்டு இருக்கோம். நாங்கள் எங்கள் காரில் போகிறோம், ஏன்னா அவங்க ஷூட்டிங் முடியறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் வந்து நாங்கள் முன்னாடி போயிட்டு அங்கே உங்களுக்கு இவிபியில் வந்து ஷூட்டிங் எடுக்கிற இடம் அது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு, ஏன்னா நிறைய நாள் பிளான் இருந்தது. பட் நாங்கள் போகும்போது ஒரு வாட்டி சூர்யா மூ சூர்யாவோட மூவி ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. அதனால வந்து அந்த இடம்லாம் வந்து எங்களை வந்து எடுக்க விடலை. ஸோ இன்னைக்கு வந்து திருப்பியும் ஒரு ட்ரை வந்து பண்ண போகிறோம். பட் சம்டைம்ஸ் தெரியல, இவரையும் அந்த ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வச்சிருவாங்களானோ தெரில. ஒரு டவுட்லேயே தான் நான் ரொம்ப நாளாக வந்து சகல வரலையா சகல வரலையான்னு ஜீ தமிழில் வந்து கேட்டுட்டு இருந்திருக்காங்களாம்.
அப்படிலாம்
சரி ஓகே ஃபைன் போவோம் அப்படின்னு இன்னைக்கு கொஞ்சம் நம்ம ஃப்ரீயாக இருந்தோம். எனக்கும் இன்னைக்கு ஆஃபீஸ் லீவு. ஸோ அதனால சரி நானும் என் ஹஸ்பண்டும் வந்து கிளம்பிட்டோம். சரி வாங்க நம்ம வந்து என்னென்னா இன்னைக்கு பண்ண போகிறோம். இவிபி செட்டில் போயிட்டு என் தங்கச்சி ராஜ்குமாரும் ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து இந்த vlog enjoy பண்ணலாம் மக்களே, வாங்க.
எப்படி போறப்ப?
பாருங்களேன் சூரியன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வா, என்ன அம்மா ஃபிலிம் செட்டின்னு போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. உள்ளே வந்து சொல்லு ஜீ தமிழுக்கு போகிறோம். தான் பஸ் ஸ்டாண்ட் இருந்தது, கோயில் மாதிரி செவுரு போட்டு இங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டு. இந்த இதெல்லாம் வந்து இடித்து இப்போ டெவலப் பண்ணுறாங்க சம்திங்.
திமுக மாநில மகாநாடு
இன்னும் கொஞ்சம் உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்கே ஏதோ ஷூட்டிங் நடக்குது, அங்கே தான் ஷூட்டிங் நடக்குது, அங்கே தான் நம்ம போகிறோம்.
எங்க? இதுல இல்ல, அங்க அந்த பக்கம்.
செட் நம்பர் சிக்ஸ்டீன். இது எல்லாமே செட்டு. இது வந்து Big boss செட்டு. அங்கே ஆளுங்க நின்றுட்டு இருக்காங்கல்ல, அது வந்து Big boss செட்டு.
ம்
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மூவிக்கு போட்ட செட்டு தான். நான் கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு காடு காடு மாதிரி காமிக்கிறது அப்படின்னா இங்கே எடுப்பாங்க ஷூட்டிங். ஓகேங்களா?
ம்
ஸோ இது இதெல்லாம் வந்து செட்டு. இதுதான் இங்கே இதுக்குள்ளே தான் Big boss நடக்குது. இங்கே வந்து எப்போவுமே கொஞ்சம் ஆளுங்க நின்றுட்டே இருப்பாங்க, ஏன்னா உள்ள Big boss நடக்கிறதால. இதுதான் வந்து Big boss செட்டு. ஓகே, இத்தனையும் ஜென்ரேட்டர்ஸ் தான். ஸ்ட்ரைட்டாக போ. இங்கே தான் வந்து Bigg Boss, big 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 Bigg Boss.
ம்
அந்த செட்டுக்குள்ளே தாங்க எல்லாரும் இருக்காங்க. Set number two.
இதான் பாருங்க, அந்த ஃப்ளைட் ஷூட்டிங் எடுப்பாங்க இங்கே தான் அந்த ஃப்ளைட்டு. ஸோ இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஓ வந்தோம். இப்போ நான் போயிட்டு ஷாம்லியை மீட் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல்லாக போயிட்டு இவிபி ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். என்னென்ன இருக்குது இல்லை அப்படின்றத வந்து சுற்றி பார்க்கலாம். ஆனால் இங்கே ஃபுல்லாகவே கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய. ஃபஸ்ட்டு வந்ததுக்கும் இப்போயும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல.
டிஃப்ரெண்டாக தான் இருக்கு.
ஸோ நம்மளும் உள்ளே போயிட்டு ஃபுல்லாக பார்க்கலாம் இருட்டுறதுக்குள்ளே. அதுக்கு முன்னாடி ராஜ்குமாரையும் ஷாம்லியும் மீட் பண்ணிட்டு வந்துடுவோம். சுற்று சுற்று காமிக்கிறேன். ம் ஆனால் லைட்டிங் நல்லா இல்லை. நீங்கள் அவங்க வந்து இன்னைக்கு கூட பாருங்க, முகத்தில் எஸ்எஸ்ஆர் உருக்கன் ஆயில் வலியுது. அவங்க அப்படிதான் ஷோக்கு வரும்போது அந்த லைட்டிங்ல முடி கொட்டிடும்ன்றதுக்காக இந்த எண்ணெயை ஃபேஸ்க்கும் யூஸ் பண்றாங்க, என் ஹஸ்பண்டையும் சஜஸ்ட் பண்றாங்க.
அதால இல்ல, அதால அவருக்கு முடி அடர்த்தியா இருக்கு. இப்ப ஏச போற நீங்க பெரிய ஆக்கள்
அதனால எல்லாருமே வந்து செட்டுக்கு போறதுக்கு ரெடி. ஆ என்ன இப்போ அந்த ஷோக்கு ஏதோ ஏதோ தமிழா தமிழாவாடி ஷோ, தமிழா தமிழா ஷோக்கு வந்திருக்காங்க. ஸோ நாங்களும் சும்மா டைம் பாஸ் இன்னைக்கு லீவுன்னு வந்தோம், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் உள்ளே போயிட்டு. இவங்க உள்ளே உட்காந்தோன்னே பட் எதுவும் இல்லை போல, எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க போல இருக்கு.
எல்லாமே இடிச்சிட்டாங்க.
இருந்தாலும் ஒரு ரவுண்டு போய் காமிக்கலாம். ஓகே.
Construction under.
ம் இது வந்து ஒரு பெரிய ஃபிலிம் சிட்டி மாதிரி ஆக்க போகிறாங்க போல, பார்ப்போம்.
மேபி இரு
இப்போ செட்குள்ளே வந்திருக்கோம். இதெல்லாம் வந்து செட்டு கேட்குறாங்களா?
அன்னைக்கும் தப்பா தான் வச்சான்.
இதான் ஷோ. அன்னைக்கு அது சொன்னா அதான் நம்மளுக்கு தெரியுமே முதல்ல.
அது வீடியோ, அந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னான்.
லாங் டைம் வந்து ஷோ தமிழா தமிழா ஷோ வந்து லைவ்ல பார்க்க போகிறோம்.
வந்திருக்கோம்.
அதை போய் உக்காந்துட்டாங்க. இன்னைக்கு எது டாபிக், ஏதோ ஒரு டாபிக் போயிட்டு இருக்கு. நியூ இயர்க்கு ஏதோ டாபிக் போயிட்டு இருக்கு, சாஸ்திரம் ஏதோ சம்ம.
சாஸ்திரம் சம்பந்தமாக
ஸோ அப்படியே உங்களுக்கு வந்து காமிக்கிறோம் அந்த செட்டு, அந்த ஒர்க் எல்லாமே. ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்கு. கேமராஸ் பாருங்க, எத்தனை கேமராஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஒன் டூ த்ரீ ஃபோர், அப்புறம் வந்து ஃபைவ், ஃபிஃப்த்து கேமரா. ஸோ இங்கே பாருங்க, இங்கேயும் கேமரா தான். மொத்தம் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பத்து கேமரா கிட்ட இருக்கு. ஷாம்லி வந்து அங்கே உட்காந்து
வீடியோ எடுக்கிறேன் இப்ப.
ஃபைனலாக வந்து இப்போதான் வந்து ஷோல முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம்.
இருப்பாட்டிட்டாங்க. இருந்துட்டு ம்
இருப்பாட்டிட்டாங்க,
ஸோ இப்போதான் எங்கள் ஷோ இன்னைக்கு ரொம்ப வருஷம், அதாவது ரொம்ப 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 சீக்கிரமா முடிச்சது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் பாரு, உடைஞ்சு கிடக்குது.
ஏன்னா நாங்க
இந்த இன்றைக்கு தான்,
ஏய், தொடச்சிட்டு தயவு செய்து
வந்ததால.
இன்றைக்கு வந்ததால தான் இவ இவரையும் மீட் பண்ணோம், அவரையும் காட்டு.
கேமரா.
ஆமா, ஃபர்ஸ்ட் பால் பச்சை மீட் பண்ணோம் நாங்க.
இன்னைக்கு
யூடியூப் சேனலா? Yes of course.
ஆ, ஆமா, இல்ல Facebookல போறது.
வருங்கால டைரக்டர் அவரு.
ஆமா, வருங்கால டைரக்ட்.
நான் தான் இன்ட்ரோ பண்றேன் முதல்ல.
ஆனா அவருக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு.
ஆமா, இன்னொரு லவ்
ஏய், நான் டைரக்டர்ன்றேன்,
ஆனா அவர் ரொம்ப
தேடிட்டு இருக்காரு.
பிரேக்கப் ஆயிடுச்சுங்க.
சந்தோஷமா இருக்காரு.
ஆமா, ஃபைனலா வந்து நாங்கள் இந்த வெட்டுக்கிளி ஜோசியர்லாம் சந்திச்சுட்டு செம்ம ஹாப்பியாக வந்து இப்போ வந்து அவ்வளோதான் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
இவிபியை விட்டு வெளில போயிட்டு இருக்கிறோம்.
இவிபி விட்டு வெளியில் போயிட்டுருக்கோம். இவிபி காட்டலான்னு பார்த்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்களும் ஷோவில் போய் இருந்துட்டோம்.
எங்களை வந்து நாங்களும் அதில் இருந்துட்டோம். தமிழா தமிழா
பட் நாங்கள் எதுவும் பேசலை, ஜஸ்ட் வந்து போய் இருந்தோம், அவ்வளோதான். இது வந்து பிக் பிக் பாஸோட செட்டை க்ராஸ் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆஃப்டர் லாங் டைம்க்கு அப்புறமா ஜீ தமிழோட செட்டுக்கு போனோன்னே இளங்கோவெல்லாம் வந்து பயங்கரமாக கூப்பிட்டு ஒரு என்ஜாய் தான் இருந்தது.
கூப்பிட்டாங்க.
Big boss செட்டை வந்து கிராஸ் பண்ணி வந்துட்டுருக்கோம். ஓகே மக்களே, கண்டிப்பாக வந்து இன்னொரு நாள் வந்து இந்த ஸ்டுடியோக்குள்ளே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக வந்து இவிபி வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம். பட் கண்டிப்பாக இன்னைக்கு இந்த வீடியோ வந்து நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நியூ நியூ இயர் அன்னைக்கு வர தமிழா தமிழா ஷோவில் வந்து ஷாம்லி அண்ட் இளங்கோலாம் இருப்போம். பட் நாங்கள் ரெண்டு பேரும் எதுவும் பேசலை, அமைதியாக தான் இருந்தோம். பட் அந்த ஷோவில் வந்து இருப்போம், அவ்வளோதான்.
இருப்போம்.
ஓகே, இதே மாதிரி இல்லாமல் வேற ஒரு நல்ல vlogல வீடியோவில் வந்து உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். Until then, bye bye, see you.
Bye bye.